Hi friends, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய வெற்றி நாயகன் சாதனை கேப்டன் கூல் மகேந்திர சிங் தோனியை சௌரவ் Ganguly உருவாக்கின வரலாறை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்திய அணியில் வந்து முக்கியமான கேப்டன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல்ல வந்து கபில் தேவ் தான் ஞாபகத்துக்கு வருவார். கபில் தேவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அசாருதீன் இந்திய அணிக்கு நல்ல ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு கேப்டன். அசாருதீனுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சௌரவ் Ganguly. தோனி பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணிக்காக உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்திருக்காரு. T20 உலகக்கோப்பையும் வாங்கி கொடுத்திருக்காரு. தோனி வந்து T20 உலகக்கோப்பை மற்றும் 50 ஓவர் உலகக்கோப்பையை வாங்கி கொடுப்பதற்கு முக்கியமாக இருந்த தோனியோட தளபதிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதுல முக்கியமாக வந்து யுவராஜ் சிங், கௌதம் கம்பீர், ஹர்பஜன் சிங், சாகிர் கான் இந்த மாதிரி வீரர்கள்லாம் வந்து முக்கியமான பங்கு இருக்கு. அந்த மாதிரி வீரர்களை வந்து தோனிக்கு உருவாக்கி கொடுத்த ஒரு கேப்டன் தான் சௌரவ் Ganguly. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தோனி எத்தனையோ இளம் வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு வராரு. தன்னுடைய இடத்தை இளம் வீரர்களுக்காக தோனி வந்து விட்டு கொடுத்துக்கிட்டு வராரு. ஆனா தோனிக்காக Ganguly வந்து அவருடைய இடத்தை வந்து விட்டு கொடுத்துருக்காரு. அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்திய அணி பார்த்தீங்க அப்படின்னா 2000க்கு பிறகு வெளிநாட்டுல எங்களாலையும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சது வந்து சௌரவ் Ganguly யுடைய தலைமையில தான் பல வெற்றிகளை வந்து அந்த சமயம் இந்திய அணி வந்து குவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இந்திய அணியில வந்து விக்கெட் கீப்பிங்க்கு வந்து ஆள் இல்லாம ரொம்பவே தடுமாறினாங்க. தினேஷ் கார்த்திக், பார்த்திவ் பட்டேல் போன்ற விக்கெட் கீப்பர்கள் இந்திய அணியில இருந்தாலுமே கூட பெரிய அளவுல அவங்க சோபிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதனால பாத்தீங்கன்னா ராகுல் டிராவிட் தான் தொடர்ந்து விக்கெட் கீப்பரா இருந்துகிட்டு இருந்தாரு. பல தருணங்கள்ல பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய கேப்டனான Ganguly வந்து ஒரு மார்க் பவுச்சர், ஆடம் கில்கிறிஸ்ட் மாதிரியான விக்கெட் கீப்பர்கள் வந்து இந்தியால இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன் வச்சுக்கிட்டே இருந்தாரு. அந்த மாதிரி ஒரு சமயத்துல தான் இந்திய அணிக்குள்ள அடி எடுத்து வச்சாரு நம்மளுடைய தல தோனி. 2004 பங்களாதேஷுக்கு எதிராக தான் தோனி வந்து முதன் முதல்ல விளையாட போறாரு. பொதுவாக பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சிறிய நாடு, அதனால வந்து பல இளம் வீரர்கள் வந்து அறிமுகமானாங்க. பல இளம் வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. தோனி வந்து அறிமுகமாகிறாரு. நீளமான முடியோட ரொம்ப இளமையான தோற்றத்தோட துடிப்போட வந்து களம் இறங்குறாரு. முதல் போட்டியில ரன் எதுவும் எடுக்காம அவுட் ஆகி வெளியில போறாரு. தோனிக்கு கொடுக்கப்பட்ட இடம் வந்து 7வது இடம். ரெண்டாவது ஒரு நாள் போட்டி நடக்குது. ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில 12 ரன்ல அவுட் ஆகி ஏமாற்றம் அளிக்கிறாரு. சரி, இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலான்னு இன்னொரு வாய்ப்பையும் கொடுத்தாங்க. அந்த மூணாவது வாய்ப்புலையும் 7 ரன்ல அவுட் ஆகி தோனி வந்து வெளியில போனாரு. அதன் பிறகு தோனியோட எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒன்னா மாறிடுச்சு. இருந்தாலுமே வந்து தோனிக்கு ரெண்டாவது முறையா பாகிஸ்தானுக்கு எதிரான தொடர்ல வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. 2005 இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே 6 ஒரு நாள் போட்டி வந்து நடக்குது. அதுல தோனி வந்து களமிறங்குறாரு. அதுல வந்து முதல் ஒரு நாள் போட்டியிலையும் தோனி பாத்தீங்கன்னா 7வது ஆளா களமிறங்கி வெறும் 3 ரன்கள் மட்டும் அடிச்சு அவுட் ஆகி வெளியில போறாரு. அடுத்ததா பாகிஸ்தானுக்கு எதிரான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில தான் தோனிக்கு சூப்பரான ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
தோனி வந்து பேட்லாம் கட்டிட்டு பேட் பிடிக்கிறதுக்காக உட்கார்ந்திருந்த தருணம் அது. எப்படியும் ஏழாவதாக தான் இறக்கி விடுவாங்க அப்படின்னு தோனி உட்கார்ந்திருந்த தருணத்துல தான் சௌரவ் Ganguly தோனி கிட்ட நீ வந்து மூணாவது ஆளாக களமிறங்கணும், அடுத்தது நீ தான் இறங்க போற அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. அந்த மூணாவது இடம் வந்து சௌரவ் Ganguly யுடைய இடம். தன்னுடைய இடத்தை தோனிக்காக Ganguly அன்னைக்கு வந்து விட்டு கொடுத்தாரு. Ganguly யுடைய வாக்கு வந்து சூப்பரா பளிச்சிருச்சு, Ganguly யுடைய எண்ணம் பளிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். Ganguly வந்து தோனியால முடியும், நல்ல திறமை இருக்குன்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட தோனி பாகிஸ்தானுக்கு எதிரான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில 148 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. 123 பால் அடிச்சிருப்பாரு, 15 ஃபோர் அடிச்சிருப்பாரு, 4 சிக்ஸ் அடிச்சு அபாரமா விளையாண்டுருப்பாரு. கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்திட்ட தோனிக்கு அடுத்தடுத்து வாய்ப்பும் வந்து கிடைச்சது. தன்னோட இடத்தை விட்டு கொடுத்துட்டு Ganguly நாலாவது இடத்துல களமிறங்கி மீதி இருக்கக்கூடிய 4 ஒரு நாள் போட்டியிலையும் தோனியை மூணாவது ஆளா களமிறக்க வச்சாரு. மூணாவது ஒரு நாள் போட்டியில 28 ரன்கள் அடிச்சாரு தோனி. நாலாவது ஒரு நாள் போட்டியில 47 ரன்கள் அடிச்சாரு. ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில 11 ரன்கள் அடிச்சாரு. கடைசி மற்றும் ஆறாவது ஒரு நாள் போட்டியில 24 ரன்கள் அடிச்சு தோனி வந்து அவுட் ஆயிருப்பாரு. ஸோ தன்னுடைய இடத்தை Ganguly வந்து தோனிக்காக விட்டு கொடுத்திருப்பாரு. அதுதான் பாத்தீங்க அப்படின்னா தோனி இந்த அளவுக்கு வந்து உயர்வதற்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில வந்து தோனி இன்னைக்கு பேரும் புகழோட இருக்காரு அப்படின்னா அதற்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து சௌரவ் Ganguly அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ தோனி மாதிரி நிறைய இளம் வீரர்களை வந்து இந்திய அணிக்கு உருவாக்கி கொடுத்த ஒரு பெருமை Ganguly க்கே போகும். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.